நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழக பகுதிகளில் பிற்பகல் நேரத்திலேயே மழை மேகங்கள் ஆங்காங்கே திரளத் தொடங்கிவிட்டது. திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் தெல்ல தெளிவாக பார்க்க முடிகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் திருவள்ளூர், ஊத்துக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் தற்பொழுது மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் இரண்டு மணியாகிறது. இந்த நேரத்தில் சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களின் உதவியுடன் நாம் பார்க்கும்பொழுது இந்தந்த பகுதிகளில் மழை மேகங்கள்லாம் இருக்குது. முதல்ல நான் நிகழ்நேர தகவல்களை பகிர்ந்துடுறேன். சில பகுதிகளை நான் மென்ஷன் பண்ணி சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய சில பல இடங்களிலும் இந்த வீரகனூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய, அதாவது வீரகனூர் மற்றும் துறையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் மிக பரவலாக பதிவாகி வருகிறது. மலையாளப்பட்டி, தழுதலை அந்த மாதிரியான இடங்களிலும் மழை மேகங்கள் இருக்குது. கிருஷ்ணாபுரம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நெற்குணம் சுற்று வட்டார பகுதிகள், நூத்தாப்பூர் சுற்று வட்டார பகுதிகள், வேம்பா வெண்பாவூர் சுற்று வட்டார பகுதிகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நம்ம பெரம்பலூர் மாவட்ட பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கே கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. கங்கவல்லி அருகிலும் மழை மேகங்கள் இருக்குது. கங்கவல்லி பகுதிகளில் மழை பதிவாகுமா, அதற்கு அருகில் மழை பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் கேள்விகளை முன்வைத்து கொண்டே இருந்தீங்க. நான் சொல்லியிருந்தேன் அடுத்து வரக்கூடிய நாட்கள் தான் சாதகமாக இருக்கும் உட்பகுதிகளுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருக்கிறது அவ்வப்பொழுது. ஸோ வீரகனூர் பகுதிகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக அங்கே மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அதே போல் ஏற்காடு, வாழப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் உக்கிரமான மழை மேகங்களும் பதிவாகி வருகிறது. பூவனூர் சுற்று வட்டார பகுதிகள், அண்ணாநகர் சுற்று வட்டார பகுதிகள், மின்னம்பள்ளி சுற்று வட்டார பகுதிகள், கரிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், அனுப்பூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் வாழப்பாடியிலையும் மழை விட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்புகிறேன். ஏத்தாப்பூர் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், கல்பகனூர் சுற்று வட்டார பகுதிகள், ஆத்தூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகள், வடக்கு எல்லையோர பகுதிகள்னு சொல்லலாம், மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழை மேகங்கள் இருக்குது. இவை போக நாம் பார்த்தோமே ஆனால் நம்ம பேர்ணாம்பட்டுக்கு அருகில் கூட மழை மேகங்கள் இருக்குது. பேர்ணாம்பட்டு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வேங்கடகிரி கோட்டை மாதிரியான பகுதிகள், அதாவது வேங்கடகிரி கோட்டை மற்றும் பேர்ணாம்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. பேர்ணாம்பட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். பேர்ணாம்பட்டு குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. இவை போக அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் இருக்குது. இன்றைக்கி நாலாம் தேதி நாலாம் தேதி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தது என்னன்னாக்கா வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு ஒரு பெட்டரான கண்டிஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பெங்களூர் மாநகர் மற்றும் அதோடைய புறநகர் பகுதிகள் உட்பட நம்ம தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளிலும் சரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாதிரியான மாவட்டமாக இருக்கட்டும், சேலம், ஈரோடு மாவட்டத்தினுடைய சில இடங்களாக இருக்கட்டும், நிச்சயமாக மழையானது பதிவாகும். திருப்பத்தூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் வலுவான வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளையும் நம்ம வந்து நோட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இவை தவிர்த்து தென் உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சிறுமலை வனப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை மேகங்கள் காணப்படுகிறது. இவை தவிர்த்து கமுதி அருகில் மழை மேகங்கள் இருக்குது. அது மட்டும் அல்லாது ராஜபாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள், செய்தூர், சிவகிரி அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழை மேகங்களை பார்க்க முடியுது. சோழபுரம் அருகிலும் மழை மேகங்கள் இருக்குது. நீங்கள் யாராவது ராஜபாளையம் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இலங்கையிலும் வடக்கு பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் இடியுடன் கூடிய மழையானது பதிவாகக்கூடும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். இவை போக சிவகங்கை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் வந்து இருக்குது. நேற்றைய தினம் வந்து பெரிய அளவில் அங்கே ஆக்டிவிட்டிஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். நேற்று முன்தினம் இருந்தது. அப்போ இன்றைக்கி நம்ம வந்து சிவகங்கை மாவட்டத்தை கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரலாம். ஸோ இப்படி தான் இருக்கும் கண்டிஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில், அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய தேனி மாவட்ட பகுதிகளில், அதாவது தேனி மாவட்ட கிழக்கு பகுதிகள் மற்றும் மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி, ஏழுமலை அதற்கு நெருக்கத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ராஜபாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய மலைப்பங்கான இடங்களில், வத்திராயிருப்பு சுற்று வட்டார பகுதிகளில், ரெண்டை குளத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவாகலாம். அதே போல் கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் ஆப்வியஸ்லி மழையானது பதிவாகும். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழையானது ஒரு சில இடங்களில் பதிவாகலாம். நத்தத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், நத்தம் வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சிவகங்கை மாவட்டத்தில் நம்ம காரைக்குடிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை கொஞ்சம் கவனிக்கலாம். காரைக்குடி, தொண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் சிவகங்கை மானாமதுரைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில், கமுதி நம்ம ராமநாதபுரம் மாவட்ட பகுதி ஆல்ரெடி அங்கே மழை மேகங்கள் இருக்குது. அதை நான் உங்கள் கூட ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். It's very subjective. So அந்த பகுதிகளில் மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ஸோ மதுரை, திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில் மழை இன்று பதிவாகும். புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது. திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஸோ பார்க்கலாம் இன்றைக்கி எந்த அளவிற்கு அது வந்து பெனிஃபிட் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. விருதுநகர் மாவட்ட உட்பகுதிகளை நேற்றைய தினமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் பெரிய அளவில் பதிவாகலாம்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்கி நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நேற்றைய தினம் ஆனால் தமிழகத்தில் நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி தான் இருக்குது. அதையும் நம்மளால் வந்து மறுக்க முடியாது. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா சென்னை மாநகர்லேயே மேடவாக்கம் மாதிரியான இடங்கள்லாம் எழுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருந்தது. தாம்பரத்தில் கூட எழுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோமேயானால் நேற்றைய தினம் வந்து வட தமிழகத்தில் நல்ல மழை, தென் தமிழகத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருந்தது.
ஸோ குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழைனாக்கா தென் தமிழகம்னு பார்க்கும்போது பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ் இல்லை. பட் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆக்டிவிட்டீஸ் நேற்றைய தினம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். சரி, அதெல்லாம் நம்ம மழை அளவுகள் பட்டியலில் பார்த்துக்கலாம். இன்றைக்கி மதுரை மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்தில் சில இடங்களில் மழை வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில், சேலம் மாவட்ட பகுதிகளில், அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில், அதே போல் திருவள்ளூர் மாவட்டத்தில், சித்தூர், வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ இரவு நேரத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை மேகங்கள் எப்படி திரளுது அப்படிங்கிறது தான் இங்கே மேட்டராக இருக்க போகுது. அதுதான் ஒரு கொஸ்டின் மார்க். அது எப்படி திரளுது அப்படிங்கிறத பொறுத்து மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். நேற்றைய தினம் நல்லாவே திரண்டது ஜவாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில். அதே போல் வடமேற்கு உள் மாவட்டத்தில் கூட திரண்டது. இன்றைக்கும் அதே நிலை ஏற்படுவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. பெங்களூர் மற்றும் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் நிச்சயமாக மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஸோ கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தை நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லிட்டேன், மீண்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகலாம். கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளின் சில இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. சென்னை, புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகள் உட்பட, கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் உட்பட, நம்ம செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள் கேடிசிசி பெல்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அங்கே மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நீங்கள் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை அவ்வப்பொழுது எங்கள் கூட கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ மழை பதிவானால் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். கடலூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இன்றைக்கி மழை பதிவாகாத பகுதிகளில் நாளைக்கு பதிவாக வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஆக்டிவிட்டிஸ் இப்படி தான் இருக்கும், அதில் மாற்றங்கள் கிடையாது. ஸோ நாலு அஞ்சு ஆறு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்றைக்கி பதிவாகக்கூடிய மழை சில இடங்களில் மிக கனத்த மழையாகவும் இருக்க அமைப்பு என்பது இருக்கிறது. ஸோ மேடவாக்கத்தில் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், அதுக்கப்புறம் தாம்பரத்தில் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அதே போல் பந்தலூர் தாலுக்கா அலுவலகத்தில் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், செங்கத்தில் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சின்ன கல்லாறு ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சோலையாறில் ஐம்பது மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் சேலம் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுக்கா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கெட்டி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை சென்னை மாநகர் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், வாழப்பாடி சேலம் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். அதே போல் நிறைய இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருக்குது. ஆனைமடவு அணையில் கூட இருபத்தெட்டு மில்லிமீட்டர், செய்யூரில் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், சின்கோனாவில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், பார்வுட்டில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், இந்த பல இடங்களில் கொடநாடுல இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சாம்ராஜ் ஸ்டேட்டில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட்டு ரொம்ப பெ பெருசு தான். நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை பதிவாகி இருக்குதுன்னு சொன்னீங்களே, எங்கே பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா பாலமூரில் எட்டு மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. இது போக நிறைய இடங்களில் சுருளக்கோடையில் எட்டு மில்லிமீட்டர் அளவு மழை ஏன்னா நிறைய இடங்கள்ல, அதேமாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கேழ்வரப்பள்ளி அணை ஏன்னா பல இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ அவ்வளோதான், இதோட இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். அப்புறம் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்க நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். இப்போ இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்களே போதும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா, கேள்விகளுக்கு விளக்கங்கள் உங்களுக்கு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா இதோட இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் நீங்கள் கடந்த காணொலியில் கேட்டிருந்தீங்கனாக்கா அதற்கு விளக்கங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த காணொலியை அப்படியே தொடரலாம். சங்கர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் சகோ, தருமபுரி மாவட்டத்தில் நேற்று மாலை பெண்ணாகரம் இந்தூர் பகுதிகளில் நல்ல மழை. ஆனால் இவ்விடங்களில் நான் வசித்து கொண்டிருக்கும் பகுதியில் இருது வடமேற்கு பகுதியாகும். ஓகே, தொப்பூர் பகுதிகளில் பத்து மினிட்ஸ் சாரல் மழையே. வரும் நாட்களில் மற்ற பகுதிகளுக்கு வாய்ப்பு உள்ளதா சகோ? தாராளமாக இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட மழை வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பொறுமையாக காத்துருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் என்பது கண்டிப்பாக வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அதுக்கப்புறம் பால் பாண்டியன் பால் பாண்டி அப்படிங்கிறவங்க வந்து, sir Nilakottai no rain, last rain two months அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ மதுரை அண்ட் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால இனி அப்கமிங் டேஸில் ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக நம்ம மழையை எதிர்பார்க்கலாம், பார்க்கலாம், நம்பிக்கையோட காத்திருக்கலாம். மணிகண்டன் சி, தருமபுரி மாவட்டம் இந்தூர் பகுதி மாலை ஐந்து மணி அளவில் ஒரு உளவு மழை பெய்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தருமபுரி மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. சிவராஜ் சிவராஜ் ஹாய் அண்ணா, தேன்கனிக்கோட்டை ஹோசூர் மழை இன்னும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் ரெக்கார்ட் ஆகலையா? என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நேற்று ரெக்கார்டாக இருக்கா இல்லையா? இருங்க அதை பார்த்துருவோம். ஹோசூரில் மழை இல்லைன்னா ஆச்சரியமான விஷயமாச்சே. பெங்களூரோட தம்பி அந்த பையனுக்கே மழை இல்லைன்னா என்ன வருது? ஸோ ஹோசூரில் மழை இல்லை. தேன்கனி கோட்டையில் ஐந்து மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு. ஆமாம், ஹோசூரில் மழை பெஞ்சதா ரெக்கார்டு இல்லை. அஞ்சட்டியில் நாலு மில்லிமீட்டர். ஸோ இன்றைக்கி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கும் பெங்களூரில் வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கிருஷ்ணகிரி தாலுக்கா அலுவலகத்தில் பத்து மில்லிமீட்டர் அளவு மழை இருக்குது. கேழ்வரப்பள்ளியில் இருக்குது. ஸோ ஹோசூரில் ஆமாம் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். ஸோ ராயக்கோட்டையில் பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களும் ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். ஆனந்தன் என் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் சொல்லியிருக்காரு. வணக்கம் உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. அதுக்கப்புறம் Jayakumar Jayakumar sir, Kanthalur Maraiyur heavy rain yesterday அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். இது வந்து திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிங்க. மேற்கு பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம கர்நாடக எல்லையை ஒட்டிய பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எல்லை பகுதி மாதிரி ரெண்டுத்துக்கும். நிறைய பேருக்கு இந்த பகுதிகளை தெரியாது. ரொம்ப அழகான இடம் மறையூர், காந்தலூர், நல்ல இயற்கை அமைப்புகள் கொண்ட பகுதிகள். ஸோ அந்த பகுதிகளில் மழை நேற்று பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அன்ஃபார்ச்சுனேட்டாக பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பெரிய அளவில் மழை மணிகள் நம்ம வந்து வைக்கலை, வருங்காலங்களில் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பலாம். சிவபிரகதி சிவபிரகதி கரூர் மாவட்டத்தில் உள்ள அரவக்குறிச்சிக்கும் வெள்ளி அணைக்கும் இடையில் இதுவரை மழை இல்லை. இந்த முறையாவது மழை வருமா? நம்பிக்கையுடன் காத்திருப்போம். இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை தான் முக்கியம், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம வெப்பச்சலன மழையை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய தருணத்தில் கரூர் மாதிரியான மாவட்டம் என்றைக்குமே தமிழகத்தின் பிற பகுதிகளில் இருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாவட்டமாக தான் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு ஃபேவரபுள் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் குறைவதும் கிழக்கு திசை காற்றினுடைய வீரியம் கொஞ்சமாக அதிகரிக்க தொடங்குவதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மாதத்தில் அரபிக்கடலில் சுழற்சிகள்லாம் உருவாகும், பார்ப்பீங்க. மேபி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லேயே நீங்கள் வந்து இதை பார்க்கலாம். அரபிக்கடல் பகுதிகளில் சுழற்சிகள் உருவாகி அது தீவிரமடைந்து இந்த ஏமன் ஓமன் பக்கம்லாம் சுற்றி திரியும். அந்த மாதிரியான நிலையெல்லாம் வரும்பொழுது தான் கொஞ்சம் வீக்கராக இங்கே லட்சத்தீவுகள் அருகிலெல்லாம் இருந்ததுனாக்கா அப்போ நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அதனால தான் நம்ம அந்த மாதத்தை கொஞ்சம் தேர்ந்தெடுக்கிறோம், செப்டம்பர் மாதத்தை. பட் ப்ரீவியஸாக அதற்கான பாசிபிலிட்டி இப்போ கொஞ்சம் காற்று முறிவு ஏற்படுது வங்கக்கடல் சுழற்சிகள்னால. அதனால நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூற்றை முன் வைக்கிறோம். வெயிட் பண்ணி பாருங்கள், நம்பிக்கையோட காத்துருங்க. சுப்பு பி, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதி எப்போது மழை பெய்யும்? மழை இல்லை, மரங்கள் காய்ந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தாராபுரம் பகுதிக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம்தான், அது பாலக்காடு கணவாய் பகுதி. தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் அது வந்து ரொம்ப அதிக அளவிலான மழையை பெறாது. அது பெறக்கூடிய மாதம் என்பது செப்டம்பர் மாதம் அல்லது அக்டோபர் மாதம். ஸோ செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்தில் தாராபுரம் சுற்று வட்டார பகுதிகளை நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். அதாவது நல்லா மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவுக்கு மழையை எதிர்பார்க்கலாம். அழகர் சாமி, கடலூர் கிளவுட் கிளவுடி இருக்குது, எப்படி சார் வெப்பசலனம் மழை பெய்யும்? பெய்யுங்க, அப்பப்போ பெய்யுங்க. இன்றைக்கும் கூட வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் நிகழ் நேரத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். செண்பக பாண்டியன், திருச்சி மாவட்டம் துறையூரில் மழை உண்டா? இருக்குது இருக்குது, வாய்ப்பு இருக்குது. திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. T N four twenty allrounder அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சேலம் ஈஸ்டில் டெய்லியும் தூறல் மட்டும்தான், எப்போ குட் ரெயின் கிடைக்கும்? வெப்பச்சலன மழை நமக்கு இன்னும் கண்டிஷன்ஸ் பெர்ஃபெக்டாக இருக்கணும், அதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ இது நமக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். நல்ல மழைனாக்கா கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கணும். பட் இன்றைக்கி நாளைக்கு நாளான்னைக்கு ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அந்த நேரத்தில் சேலம் மாவட்டத்தில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். நடராஜன் கௌதம், திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை பகுதியில் மழை வாய்ப்பு உள்ளதா தோழர் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இருக்குது ப்ரோ, இருக்குது. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ நம்ம நம்பிக்கையோட காத்திருக்கலாம். ராஜசேகர் ஆர், மதுரை மாவட்டம் முழுவதும் இன்னைக்கு கனமழை வருமா ப்ரோ? அப்படிலாம் கிடையாது ப்ரோ. இதுதான் அங்கே பிரச்சனையே. இப்போ வெதர் மாடல்ஸ் இருக்குல்ல, அது சும்மா கலர் அடிச்சு விட்டு ஏதாவது ஒன்று காட்டிகிட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு அப்படியே வந்து நிறைய பேர் வந்து சொல்லிடுறது உண்டு. இது இன்னைக்கு நேற்று இல்லை, காலங்காலமாக அது நடக்கிறது தான். வெதர் மாடலை பேஸ் பண்ணி தான் இந்திய வானிலை ஆய்வு மையமே எச்சரிக்கைகள் வந்து வழங்குவாங்க. அதை வந்து அவங்க பங்குக்கு அவங்க சொல்லுவாங்க, இந்தந்த மாவட்டத்தில் இன்றைக்கி வந்து மழை இருக்கும், இந்தந்த மாவட்டத்தில் சிவப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சு விட்டுருந்ததுன்னா இந்தந்த மாவட்டத்தில் அவங்களுக்கு வந்து பச்சை பெயிண்ட்லாம் அடிக்கும், பச்சை மஞ்சள் அந்த மாதிரியான பெயிண்ட்லாம் அடிச்சு விடும். ஸோ அதை வச்சு அவங்க வந்து அந்த அலர்ட் சிஸ்டம் கொடுப்பாங்க. சிவப்பு பெயிண்ட்டு, அந்த ரெட் அலர்ட்டு, இல்லை ஆரஞ்சு அலர்ட்டு, எல்லோ அலர்ட்டுன்னு அவங்க எதர்ச்சியாக கொடுக்கறது தான். இந்த மாதிரிலாம் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இதை பூதாகரமாக்குறது யாருனாக்கா இடையில இருக்கிற அந்த இன்டர்மீடியேட், அதாவது மக்களுக்கு அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்குறாங்க இல்லையா, அவங்க தான் அதை வந்து பூதாகரமாக்குவாங்க. அது வந்து இந்த ஊடகங்களினுடைய வெளிப்பாடு. ஊடகங்கள் டிஆர்பி ரேட்டு இன்க்ரீஸ் பண்ணும் இல்லையா, அதனால இப்போ நேற்றே ஒன்றும் இல்லை, நேற்றோ நேற்று முன்தினமோ இவங்க என்ன சொன்னாங்கனாக்கா இனி மழை வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அறிக்கை விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது நமக்கு தெரிஞ்சது தான், நம்ம ஏற்கனவே போன வாரத்துலேருந்து தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று அந்த டிவி சேனலில் கோட்டை போட்டுட்டு மறுபடியும் எல்லாரும் வந்துட்டாங்க, டிவி எடுத்து வச்சுக்கிட்டு விண்டியை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இப்பொழுது இது நடக்கிறது, இப்பொழுது இங்கே பாருங்க இங்கே பாருங்க அப்படிங்கிறதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் இன்றைக்கும் சொல்கிறது ஒன்று தான், அந்த கலர் பெயிண்ட் அடித்து காட்டதில்ல அந்த விண்டி ஆப்பில், அது ஆக்சுவலாக முழுசாக நம்ம ஏற்றுக்க முடியாதுன்னு கிடையாது. பட் அந்த கலர் பெயிண்டில் இருக்கிற அளவுக்கு மழை பதிவாகணும்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அதோடைய ஃபண்டமெண்டல்ஸ் முதல்ல தெரியணும். ஃபண்டமெண்டல்ஸ்னால் அதனுடைய அடிப்படை, ஒரு மாதிரி எப்படி கணிக்கிறது, அது எதனால் அந்த மாதிரி காட்டுது, அதில் எந்தெந்த விஷயங்களை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு ப்ரெடிக்ஷன். மற்றபடி அதில் இருக்கிறது எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ஷன்லாம் கிடையாது. அதை வச்சு பயமுறுத்தி வியூஸை வேணால் இன்க்ரீஸ் பண்ணலாம். இன்றைக்கும் ஒன்றும் கிடையாது. மதுரையில் அது நல்லா தான் காட்டுது. மதுரை திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதியெல்லாம் நல்லா மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு விட்ருக்கு. இன்றைக்கி கனமழை கொட்ட போகுதுன்னு ஒருத்தன் வீடியோவை போட்டு வச்சிங்கன்னா எல்லாரும் ஓடி வந்து பார்ப்பீங்க, எல்லாரும் ஷேர் பண்ணுவீங்க. பட் கனமழை பெய்யலைனாக்கா யாரும் போய் கேட்க போகிறது கிடையாது. சும்மா கமெண்டில் மட்டும்தான் போட முடியும், வேற என்ன பண்ண முடியும்? பட் அந்த வீடியோ வந்து ரீச் ஆகுது இல்லையா, ஸோ அதனால் அந்த அதுதான் தேவைப்படுது நிறைய பேருக்கு. வீடியோ ரீச் ஆகணும், அந்த சேனலுக்கு டிஆர்பி பாயிண்ட் இருக்கிற மாதிரி வீடியோ ரீச் ஆகிறது தான். இதெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு நம்ம தட்டி கொடுத்து இதில் இருக்கிறது அப்படியே நடக்க வாய்ப்பு இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லும் பொழுது, ஆஹா இவர் என்ன இருக்குன்னு சொல்கிறாரா இல்லைன்னு சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வருத்தப்படுற சொல்லிட்டு. பட் ஆனால் உண்மையே நம்ம சொல்கிறோம், இதுதான் ப்ராபபிலிட்டி. ஆல் திங்ஸ், அதாவது அனைத்து விஷயங்களும்
ப்ராபபிலிட்டியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. எல்லாம் ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் தான். இது இப்படி நடக்கலாம் வாய்ப்பு இருக்குது, இது இப்படி நடக்கலாம் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வானிலையை பார்த்துருக்கோம் இல்லையா, இது இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதை விட்டுட்டு இது இப்போ கூட பரவாயில்ல, இந்த புயல்லாம் வந்து கரையை கிடக்கிற மாதிரி காட்டும் பாருங்க. ஒரு வாரமாக அது லேண்ட்ஃபால் லொக்கேஷனை மாற்றிக்கிட்டே இருக்கும். இவனும் லேண்ட்ஃபால் லொக்கேஷனை மாற்றிட்டு இது இங்கே வரலாம் அங்கே வரலான்ட்டு போனோம். அது கடைசியில் ஃபெங்கல் புயல் மாதிரி வந்து விழுப்புரம் திருவண்ணாமலைன்னு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். ஊத்தாங்கரை வரைக்கும் அந்த அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருக்கும். இவனுங்க ஒரு நாள் ஊட்டிக்கு போவோம் பாருங்க, ஒரு நாள் கூட கோயம்புத்தூர் போகணும் பாருங்க, டெல்டாவில் கரையை கிடக்கும் பாருங்க, சென்னையில் கரையை கிடக்குங்கிறது தான். அது வந்துட்டுனா ரொம்ப ஜாலியாகிடும் உங்களுக்கு. சென்னையில் கரையை கிடக்க போகுது, உடனே வண்டியை தூக்கி பார்க்கிங்கில் நிற்கிற அளவுக்கு பயங்கரமாக பீதியை கிளப்பி ஊரை விட்டு ஓடுற அளவுக்கு துரத்தி அடிக்கிற அளவுக்கு எல்லாத்தையும் பண்ணிடுவானுங்க. So it's a common factor. சில விஷயங்களை நம்ம கலைத்து சில விஷயங்களை அதில் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ என்ன கண்டிஷன்ஸுங்கிறத உங்களுக்கு நான் வந்து விளக்கி இருக்கிறேன். ஸோ முழுவதுமாக அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான ஒரு கான்செப்ட். ஒரு மாவட்டத்திற்கான அலர்ட் இருக்குன்னா அந்த மாவட்டம் முழுமைக்கும் பொழந்து கட்டணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும். இப்போ நம்ம நண்பர் சொல்லியிருந்தார் இல்லையா, தொப்பூரில் மழை பதிவாகலை, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் மழை வந்து பதிவாகுது, தொப்பூரில் சாரல் தூறல் போடுதுன்னு. அந்த மாதிரி தான் இருக்கும். சில இடங்களில் மழை பதிவாகும், சில இடங்களில் அது வந்து தவிர்க்க தான் செய்யும். ரொம்ப ஃபேவரபிள் கண்டிஷன் இருந்ததுன்னா அங்கேயும் சில நேரங்களில் மழை வந்து கனத்த மழையாக பதிவாகும். S R M gaming free fire Tamil, Namakkal மழை இல்லை, கொல்லிமலை மழை இல்லை, வருமா? வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மகிழ்ச்சியோட அதில் நம்பிக்கையோட நீங்கள் வந்து காத்திருங்க. மழை பெஞ்சா மகிழ்ச்சி கொள்ளுங்க, அது வரையில நம்பிக்கையோட காத்திருங்க. முருகன் எஸ் அண்ணா, ராதாபுரம் மாவட்டம் தென் கடலோரம் மழை உண்டா? வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான் ப்ரோ இந்த காலகட்டத்தில். பி பாய் ராஜேஷ், ஒருவேளை சுழற்சியெலாம் உருவாகி அது போகுது இல்லையா, அப்போ ஒருவேளை I mean north bay of பெங்காலில் இருக்கும்போது அது எப்படி நகருது அப்படிங்கும்போது அதில் ஒரு வடக்கு நோக்கிய நகர்வு இருந்ததுனாக்கா மேபி விண்டு அது கீழேருந்து புல் பண்ணும். ஸோ அந்த நேரத்தில் மேபி நமக்கு வந்து மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். பட் ரொம்ப சப்ஜெக்டிவ் தான். திருநெல்வேலி மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கெல்லாம் மழை வாய்ப்புகள் என்பது அரிதாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த காலகட்டத்தில். பி பாய் ராஜேஷ் அண்ணா, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மழை இருக்கா? மேலே கூட்டங்கள் இல்லை. இல்லை, இப்போ பொதுவாகவே நம்ம தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெரிய அளவிற்கான மழை வாய்ப்புகள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆனால் அந்த வடமேற்கு பகுதிகள் இருக்கு, சாரி ஆமாம் வடகிழக்கு பகுதிகள் இருக்கு இல்லையா தூத்துக்குடி மாவட்டத்தில், தூத்துக்குடிக்கு மேலே இருக்கக்கூடிய ரீஜன், அந்த பகுதிகள் சில நேரங்களில் மழையை வந்து பெற்றுடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு ரீஜன், அது வெப்பச்சலனத்தின் வாயிலாக மழையை வந்து பெற்றோம். தென்மேற்கு பருவக்காற்றின் தாக்கத்தினால அங்கே மழை கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதிலும் அரிது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அப்புறம் நம்ம வடமேற்கு பகுதிகள் இருக்கு இல்லையா, கோவில்பட்டி அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், கழுகுமலை ஒட்டிய இடங்கள், இந்த இடங்கள்லாம் சில நேரங்களில் மழையை வந்து பெறும், அதற்கு சாதகமான அமைப்பு இருக்கும்போது. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி மாவட்டத்தின் பெரும்பான்மையான தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பெரும்பான்மையான பகுதிகள் இந்த காலகட்டத்தில் அதிக பலனை அடையாது. டேவிட் பூன் அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் மழை இருக்குமா சார்? வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நம்பிக்கையோட காத்துருங்க. விழுப்புரம் மாவட்டத்திற்கு இன்று மட்டும் கிடையாது, நேற்று மட்டுமே மழை வாய்ப்புகள் இல்லாமலும் இருந்தது கிடையாது. பட் மழை பதிவாகுதாங்கிறது தான், அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபேவரபுளாக தான் இருக்குது, அது நடக்கணும். ஸோ அதற்காக நம்ம காத்திருக்கலாம். இன்றைக்கி கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக தான் இருக்குது, நாளைக்கு கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக தான் இருக்க போகுது. ஸோ மழைக்காக நீங்கள் வந்து காத்துருங்க. பிஎல் அமுதா, நேற்று மாலை புதுக்கோட்டை நகரில் நல்ல மழை, நன்றி ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து நம்முடைய பக்கத்தை நீங்கள் பின்தொடர்ந்து கொண்டுங்க பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். உங்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.